ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பல நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கேட்டாய் அல்லவா? அதற்கான சிறிய எளிய பரிகாரத்தை நான் உனக்கு இப்போது சொல்லப் போகிறேன். அந்த எளிய பரிகாரமானது உன் வீட்டில் நீ தினமும் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்வது கண்டிப்பாக நடக்கும். இது என் மேல் சத்தியம். நான் சொல்வது போலவே நீ செய்வதுதான் உனக்கு நல்லது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எதற்காக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று செய்வதை தெளிவுடன் செய். அதுதான் உனக்கு நல்லது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் உன்னுடைய முதல் வெற்றிக்கான வழி என்பதை நீ மறந்து விடாதே. மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். சிறிது நேரம் அதற்காக ஒதுக்கு. இங்கு யாருக்கும் யாரும் யாதுமே நிரந்தரமில்லை. அதை நீ மறந்து விடாதே. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடமாகத்தான் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எந்த நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது எனக்கு நடக்கவில்லையே என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை நீ அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. தினமும் விளக்கேற்றி, அதிகாலையில் விளக்கேற்றி உனக்கு வேண்டியதை அந்த இறைவனிடம் சொல். நிச்சயம் அதற்கான பலன் கண்டிப்பாகவே உன் கை கூடி வரும். ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே. சொல்வது உனக்கு புரிகிறதா? கனதில் எப்பொழுதும் கஷ்டத்தை வைத்துக்கொண்டு குழப்பிக்கொண்டு கிடைக்குமா கிடைக்காதா, இது நடக்குமா நடக்காதா என்று மனதை அலைகழிக்காதே. உன்னுடைய மனதை எப்பொழுதும் தெய்வீக சூழலில் வைத்துக்கொள், மகிழ்ச்சியான சூழலில் வைத்துக்கொள். நிச்சயம் உனக்கான பதில் அந்த இறைவனிடமிருந்து உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருப்பதை கொண்டு, அதுவரை இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நீ செய். உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷ மலையில் நனையும். உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமையை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலே அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலுமே சரி, அது நிச்சயம் நிறைவேறும். அதற்கான காலகட்டம்தான் அதிகாலை பொழுது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உன்னுடைய விளக்கை ஏற்றி, உன் வீட்டில் தீபங்களை ஏற்றி, உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் இறைவனிடம் சொல். நிச்சயம் அதற்கான பலன் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். விரைவாகவே வரும். அந்த காலம் வெகு தூரத்தில் கிடையாது, சீக்கிரமாகவே வரும். நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். கலங்காதே. உன்னுடைய கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாகவே துடை தெரிந்துவிடு. நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் தந்தருள்பவர் அந்த இறைவன்தானே. ஒரு நாள் ஒரு முறையாவது இறைவனை கூப்பிடு.
என்னை அன்போடு கூப்பிடு. ஒரு முறையாவது அப்பா என்று கூப்பிடு. மனம் முருகி அப்பாவை கூப்பிடு. உங்கள் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதும். நீ இதை தொடர்ந்து செய்து வந்தால் அதற்கான பலனை நீ கூடிய விரைவாகவே காண்பாய். இது என் மீது சத்தியம் என்று சொல்கிறேன் அல்லவா? அது எப்படி உனக்கு நடக்காமல் போகும்? என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதோடு இந்த பரிகாரத்தை நீ செய்து கொண்டே வா. உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்போதுமே.